Gingee Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம், தளபதி விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்று வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, நான் மக்களை சந்திக்க வரப்போகிறேன், எந்த தேதிக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியே வந்திருக்கு. அவர் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக ரெண்டு மாநாடு முடிச்சிட்டாரு. முதல் மாநாடு விக்கிரவாண்டி, ரெண்டாவது மாநாடு மதுரை, மூணாவது மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மக்களை எங்கே சந்திக்க போகிறாருன்னா, நம்ம திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறார். திருச்சியிலேருந்து மறுபடியும் மதுரைக்கே தான் முடிய போகுது. ம திருச்சியில் தொடங்கி மதுரை வரைக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு. எல்லா இடத்துலையும் மேற்கொள்ள போகிறாரு. எல்லா ஊருக்கும் போக போகிறாரு. முக்கியமாக எங்கள் ஊருக்கு வர போகிறாரு, உங்கள் ஊருக்கு வர போகிறாரு, நம்ம எல்லாரையும் சந்திக்க போகிறாரு. அதுக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பேர் இன்னும் ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் என்ன சனி ஞாயிறு மட்டும்தான் போவாரா, மற்ற டைமில் போக மாட்டாரா அப்படி சொல்லிட்டு ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே விஷயந்தான், மாணவர்கள் படிக்கிறாங்க, படிக்கிற மாணவர்கள் எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ற எண்ணத்தால் சனி ஞாயிறு மட்டுமே சூஸ் பண்ணி அவர் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாரு. அதுவும் எல்லாருமே நம்ம பார்க்கலாம். எல்லாம் எல்லாருக்குமே அந்த டைமில் லீவ் இருக்கும்னு நம்ம கண்டிப்பாக போய் பார்க்க முடியும். ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. அது எ கூட்டம் திருச்சியிலேருந்தே தெரிய போகுது. கண்டிப்பாக எல்லா இடமும் தளபதி தளபதி தளபதி, தமிழ்நாடு முழுக்க தளபதின்ற வார்த்தை மட்டும்தான் இனிமேல் கேட்க போகுது. அதுக்கு காரணம் நம்ம தளபதி. நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும் விதமாக ஒவ்வொரு மக் மக்களிடையே நல்ல கருத்தை முன்னெடுத்து வச்சு, மக்களுக்கான குறைகளை முன்னெடுத்து வச்சு கண்டிப்பாக இந்த இந்த இது போராட்டத்தை நடத்துவார்னு நினைக்கிறேன். மக்களிடையே நல்ல பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கருத்துக்களை முன்னெடுத்து வச்சு கண்டிப்பாக இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்னு நினைக்கிறேன். மக்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஊருக்கும் போக போகிறாரு, அதுவும் நம்ம ஊருக்கு வர போகிறாரு அப்படின்றது நான் முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த தேதிக்கு வர போகிறாரு அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
ஓகே கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gingee Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சினிமா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய வீடியோ வீடியோக்கள் வரப்போகுது. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் ஃபோனில் தான் ஷூட் பண்ணுறேன். அதனால் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் போக போக நல்ல குவாலிட்டியான வீடியோ கண்டிப்பாக நான் கொடுப்பேன். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.